பிச்சை பயலை இல்ல காமாட்சி பயலை.
வாய் மூடு.
ஏய்
என்னோட பாருங்க சார், இவன் என் பேச்சுக்கு வந்து இருக்கிறான்.
விடுமா, குடும்ப செய்வோமா, இன்னொரு திருக்குறளமா.
சொல்லுங்க சார்.
யாகவராயன் நாகாக்க
ஏகவராயணம் நாகாக்க காவாக்கால் சோகாப்பா சொல்லிழுக்கப்பட்டு.
காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்கப்பட்டு.
மச்சான் வாத்தியார் என்ன சொன்னா தெரியுதா?
வாய் என்ன?
யாருக்கும் தெரியாத அந்த பொண்ணை காவாய் காவா சொல்றாரு.
ஐயோ ஐயோ
சொல்றேன்
சார் சார் சார், நீ தான் சார் காவாய்க்கா காவாய்க்காண்ணா.
சார்,
என் மானத்தை வாங்குறதுன்னு வந்துக்கிறீங்க
ஐயோ அம்மா போச்சுறாப்பா.
சார் நீ தானே சொல்ற காவாக்கா காவாக்கான்னு.
படுபாவி.
என்ன சார்?
டேய், அது திருக்குறளா, அது மாதிரி அசிங்கப்படுத்தாதா.
ஆ ஏன் சார்
யாகவராயணம் நாகாக்க, ஒரு மனிதனாக பிறந்தால் எதை காக்கிறோமோ இல்லையோ, எந்த நிலையம் இந்த நாவை காக்கணும்.
நாகாக்குன்னா என்ன சார்
அதை காக்கலன்னா சொல்லின்ற குற்றத்திற்கு இதோ அகப்படுவோம்.
அப்படின்னு பொருளா சார்?
ஆமா,
நீ காவாய்க்கா காவாய்க்கான்னு அதான் பாட்டேன்.
நீ போய் பழகல. ஏய், இவ்வளவு பேசுற கிண்டல் செய்யறிய, ஒரு திருக்குறளாத உனக்கு தெரியுமாடா? உன்னதான் கேட்கற,
என்ன சார் லேடிஸ் எதுக்கு அசிங்கப்படுத்துறேன்னா எனக்கு தெரியாதா?
சொல்லு பார்க்கலாம், சொல்லு.
நான் சொல்லட்டுமா? ஆட்டலில் ஆட்டல் மாவாட்டல் அவ்வாட்டல் ஓட்டலில் ஆட்டப்பட்டும்.
அதேதான், வேற எதுவும் செய்யாத, அந்த வேலைக்கு போயிடு. உனக்கு தெரியுமாடா?
சரி சார்.
சொல்லு.
ஒய்க்கம் வீப்பம் தரலாம், ஒய்க்கம் உயிரினா ஓம்பா படம்
எங்க
ஓம்ப படம்.
பாருங்க சார், இவன் சும்மாவா இருக்க மாட்டான்.
போம்பப்படும்? ஏண்டா, ஒரு எளிமையான ஒரு கணக்கு சொல்றியா?
ஆ சொல்லு சார்.
ஒரு கிலோ மிளகாவை, ஏதோ ஒரு மிளகாவை இருவருக்கு பகிர்ந்து கொடுத்தால் என்ன வரும்?
காஞ்சி மிளகாயா பச்சை மிளகாயா சார்? சரி சார். அவங்க ரெண்டு பேருக்கு சீது பேதி வரும் சார்.
அது உனக்கு வரலையே.
அவ்வளோ மிளகாய் சொன்னா சீது பேதி தான் வரும் சார்.
ஏய், ஆளுக்கு அரை கிலோ வரும்.
சார் எவ்வளோ வரும்னு கேட்டியா? என்ன வரும் தான் கேட்டேன்.
அடடா,
நல்லா இருக்கிற பசங்களாம் ஏன் சார் இந்த மாதிரி கெடுக்கிற?
வாத்தியாருக்கே சொல்லிக் கொடுங்க. சரி, தவணம் மறிகொழுந்து இன்று பள்ளிக்கூடம் முடிந்ததை வீட்டு கிளம்பலாம்.
ஐயோ ஐயோ
என்னதா இன்னும் மத்தியானம் சோறு போடலையா?
பள்ளிக்கூடம் முடிஞ்சிருச்சுடா, இப்பதான் வேவுது.
எங்களை பார்த்தா தான் வேவும். இன்னைக்கு சோத்த வாயில போட்டுக்கிட்டீங்களா?
ஏய், இன்னைக்கு ஒன்ஸ் அரை விடுதிதான், கிளம்பலாம், கிளம்புங்க.
ஆ சரிதான். ஐயோ ஐயோ ஐயோ, ஏய் இரு, எழுந்திருத்தால
எழுந்துரு
அம்மா சாந்தி, ஜாக்கிரதையா போயிட்டாமா.
சார். சொல்லுங்க சார். போயிட்டு வரேன் சார் நான்.
ஏய் மறிகொழுந்து, நாளைக்காவது நேரத்தோட வந்து வேலை எல்லாம் செய்யணும், சரியா?
சார். சார் நான் காலைல ஏண்டா நீ கூட திடீர் திடீர்னு மென்டல் ஆகுறா?
சொல்லு.
சார் நான் காலைல சீக்கிரம் வந்துடுறேன் சார். வந்து பள்ளிக்கூடத்துல பெருக்கி வச்சுறேன், போர்டெல்லாம் வச்சு டேட்டு போட்டு வச்சுறேன், தண்ணி மண்ணாந்து வச்சுறேன், கொம்பு வச்சாந்து வச்சுறேன் சார். நம்ம தெரு தானே போறீங்க, இந்த பையனை வீட்டு கொடுத்துட்டு போடு சார்.
ஆமா ராஜா, வேற வேலை
சார் தலைமையில எத்திக்குமா போற சைக்கிள் மாட்டுமே கடாசனா.
வாத்தியாருக்கே வேலை விடுங்க.
ஆ
ஏண்டா சரி, நேத்து முருங்கீரை கட்டணம் உடச்சு வந்திருக்கியா?
வச்சாந்துக்கிறேன் சார் ஒரு கத்தை
வேர்க்கல்ல எத்தனை வந்திருக்க?
படிக்கட்டு கீழே வச்சுக்கிட்டு அரை மூட்டை
நல்ல பிள்ளைங்க, இது மாதிரிதான் இருக்கணும்.
நல்லா ஓசிலே ஓப்பி அடிக்கிறேன் சார்.
ஒன்று கூட துட்டு போட்டு வாங்க தெரியல. வச்சாரு என்ன ஓய் மச்சான்?
வேணாம் மணி. ஓய் நேரம் ஆகி போச்சு, நேரா போய் கருவச்சு துட்டு மல்லாடு பிடி துட்டு கத்துல குளிச்சிட்டு போலாம்.
ஆ ஆ ஆ ஆ போலாம்
வா வாய் போலாம்.
டேய் டேய் பல்லா வாங்கி
மச்சான். ஒன்று தான்
ஏய் யார கூட்டா?
உன்னதாண்டா.
என்னைய கூட்டா?
டேய் வாடா இங்க.
ஓய் என்ன
டேய், பள்ளிக்கூடம் வரும்போது சட்டை ஒழுங்கா போட்டுக்கிட்டு வரணும்.
போட்டுன்னு வர மாட்டேன் என்ன?
டவுசர் என்னடா அது?
அவர் தான் முச்சு போடுவேன் என்ன?
டேய், ஒரு வாத்தியார் கூப்பிட்டா எழுந்து நின்று பதில் சொல்லணும்.
சொல்ல மாட்டேன் என்ன?
என்னடா நான் கேட்கற சொல்ல மாட்டேன்னு. சரி அதெல்லாம் விடு. பெண்களுக்கு தனி இடம், ஆண்களுக்கு தனி இடம்.
இருக்கட்டும் என்ன?
மேலே வந்து உக்காரு, யாரும் இல்லை.
அங்கதான் உக்காருவேன் என்ன?
எல்லாத்துக்கும் என்ன என்ன. சரி ஏண்டா உனக்கு தெரியாம தான் கேட்கறேன்.
என்ன
உங்க அம்மா பொம்பளை பிள்ளை வீட்டில் என்ன பூ வச்சுன்னு வந்திருக்கிறேன்.
என்கிட்ட பொம்பளை பசங்க கிடையாது, அதனால தலைவாரி பூ வச்சுது என்ன?
7 கழுது வயசாகுது, என்ன என்னன்னு கேள்வி கேட்டுக்கண்ணா. யாருக்கு என்ன பேசணும்? போடாடியா. ஏய் போ. என்னடா ரொம்ப ரொம்ப பேசுறேன்னா? ஏய் போ, பல்லக்கெல்லாம் தட்டிடுவேன்.
ஓய் மேல கை வச்சிட்டா, மேல கை வச்சிட்டா. ஓய் டென்ஷன் ஆகி போச்சா?
ஐயோ உடனே
நான் போய் டீல் பண்ணிட்டு வரேன். பின்னால நின்று தவிச்சு தவிச்சுக்கோ. ஏய் ஏய், யார் மேல கை வைக்கிறா?
என்னடா நீ பெரியவனா?
நான் யார் தெரியுமா? இந்த கிளாஸ்க்கே மானிட்டர்.
யாரு நீ? யார் தெரியுமா
9 வருஷமா ஒரே கிளாஸ்ல படிச்சுக்கிறேன். நீ வந்த பொண்ணு என்ன வந்து கை நீட்டி அடிக்கா.
நீ? டேய் டேய், எங்க வாயா, இங்க வா.
ஏய் ஏய், யாராண்ட?
என்னடா என்னடா ரொம்ப என்ன எகிர்றா?
ஏய் ஏய், தட்டுடா
என்னடா
வாடா ஓய்,
தட்டுடா.
என்ன எகிர்றா?
ஏய் ஏய்
என்னடா
வாடா ஓய்,
ஏய்,
என்ன என்ன எகிர்றா?
ஓய் வாடா ஓய்,
ஏய் நில்லு. ஏய் என்னடா போற? அவனே எங்கிட்ட போற? வாய் ஏண்டா
அம்மா ஒரே வாடா ஓய்.
சுத்தமான புறம்போக்குல புறம்போ கேடு கட்ட புறம்போக்கு.
நானே
யாருக்கிட்ட எப்படி பேசணும்னு தெரியணும். நீ லோ கிளாஸ்ல, நாங்க ஹை கிளாஸ்.
எந்த கிளாஸா?
நானடா.
ஆ
டேய், யாருக்கிட்ட எப்படி பேசணும் ஒழுங்கா பேசு.
என்ன மேல ஏய்
பெரிய இடத்துக்கு என்னடா
என்னடா மச்சான், என்னடா என்ன
என்ன என்ன என்னடா?
ஏய் ஏய், அனாவசியமா மேல கை வைக்கிற
ஏய் என்ன என்ன? ஏய்
ஐயா
ரண ரணமா ஆயிடும். அப்புறம் பொல்லாத அக்கூஸ் நானே.
டேய் டேய், நீ சுத்தி நடக்கிற பசங்களுக்கு ஐயோ.
யாரு இப்ப பேசுறியா?
மாட்டினாடா மச்சான்.
டேய் வேலை பாரு.
இப்ப பேசுறியா?
அப்பா ஐயோ ஐயோ,
யாராண்டு பேசுறா? யாராண்டு பேசுறா? வானா போது மேல பட்டாலே வெட்டுருவேன். யாருக்கிட்ட? வாடி வெளி வாயா, வெளி வாயா.
கால் நல்லா இருக்குடா பாவி.
ஏய், சாவச்சு போட்டுருவான்.
கால்
போனா போது மோத்தா.
ஏய் வானாடா ஓய், ஏ வானாடா டேய், அவன் எவனோ போட்டுண்டா டேய், உராண்டே
போடி போடியா போடியா. ஏய்,
டேய், நீ என்ன கேதுக்கு போய் சேரு தெரியாதுடா.
யாரு?
நீ தாண்டா ஒரு பொம்பளை பொண்ணு தனியா மாட்டிக்கிட்டா ரெண்டு ஆம்பளை பசங்க சேர்ந்துக்கிட்டு.
ஏண்டியா? ஆ கை
அறிவு இல்ல? ஏய் அறிவு இல்ல, அறிவு இல்ல, ஏய் அறிவு இல்ல.
சாமா போடா.
அது அடிச்சு
சண்டைக்கு போற மரக்கடா தவிச்சு அவுத்துக்கிறா.
பூச்சினா.
நேத்த புடிச்சிட்டா. ஓய், கொஞ்ச நேரத்துல டென்ஷன் பண்ணிட்டா. ஓய் ஓய், டென்ஷன் குறைனா என்ன பண்ணா?
மச்சான் ஓர டென்ஷன் ஆயிடுச்சுடா ஓய். ஆ
நேரா போய் கருவச்சு துட்டு மலாய் புடி துட்டு கத்துல குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு போலாம்.
பாப்பா
ஓ வாய் போலாம்.
அழைத்து சென்றவர் இதுவரை வரவே இல்லையே. தம்பி, சுக்கிரவாரம் என் மகளுக்கு சுயவரம்.
ஆமாம்.
ஆமாம், அனைத்து நாட்டு இளவரசர் வந்து கொண்டிருக்கிறார்.
எல்லாரும் வராங்கம்மா, எல்லாரும் வராங்கம்மா.
யார் வருகிறார்?
வாங்க ஐயா, வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம்.
எந்த நாடு?
விஜயபுரி நாடு அந்நாட்டின் தாராவாதி சுயவரம்.
ஆ. ஓஹோ, கேள்விப்பட்டீங்க தான், சோழ தான்.
இதே இடத்தானே கலந்து கொள்ள வந்திருக்கிறேன்.
ஆமாங்க. ஒரு புறமா இருங்க, போங்க.
ஆகட்டும் ஆகட்டும்.
வணக்கம்.
வணக்கம் ஐயா. எந்த நாடு?
என்னுடைய நாடு விஜயபுரி நாடு.
விஜயபுரி நாடு.
என் பெயர் விஜயன்.
ஆ.
இது கலிங்க நாடு தானே?
கலிங்க நாடு இங்கே தான், சோழவரம் இங்கே தான், கேள்வி போட்டு இங்கே தான்.
அதற்கு தான் வந்திருக்க.
கலந்து போறீங்களா?
கலந்து கொள்ளலாமா?
ஒரு புறமா இருங்க.
டேய், அனைவரும் வந்து விட்டார்களா?
ஆ. வந்துட்டாங்கம்மா.
முதலாக வந்தவர் யார்?
நானேதான் நானேதான்.
இப்போது கேள்வி போட்டி ஆரம்பம்.
ஆகட்டும்.
முதல் கேள்வி, மலர்கள் இறக்க வேண்டிய இடம் எங்கே?
மலர்கள் இருக்க வேண்டிய இடம் எங்கே? எங்கே மலர்கள் இருக்க வேண்டிய இடம்?
என்ன காட்டா?
பூக்கலையிலே.
இல்லை, சாக்கடையில் இருக்கும்.
இது தவறான பதில். இரண்டாவது கேள்வி, மணிகள் இருக்க வேண்டிய இடம் எங்கே?
மலைகள் இருக்க வேண்டிய இடம் எங்கே? எங்கே மலைகள் இருக்க வேண்டிய இடம்? கோவிலில்.
கோயிலுக்கு போய் குடிச்சு நாட்டுக்காடு போ.
இரண்டாவது கேள்வியும் தவறானது.
தவறா?
மூன்றாவது கேள்வி, முத்துக்கள் இறக்க வேண்டிய இடம் எங்கே?
சிந்திக்க வேண்டிய கேள்வி, முத்துக்கள் இருக்க வேண்டிய இடம் எங்கே?
வந்தா சிந்தி போடு.
எங்கே?
மொத்த கல்லு அள்ளி அடிப்பேன்.
எங்கே?
என்ன காட்டினா
என் பக்கத்தில் அமர்ந்திருக்கிறாரே அந்த முத்துதானே.
பாஜா ரத்தி பக்கத்து முத்த காட்டாங்க. பெயிலாட்ட போ, அட்டமெண்ட் இது போ.
டேய், அடுத்து வந்தவர் யார்?
வா, அண்ணா நகரார் பாருமா.
ஐயா வணக்கங்க.
வணக்கம்.
ஐயா, இப்போது கேள்வி போட்டி ஆரம்பம்.
ஆகட்டும்.
முதல் கேள்வி, மலர்கள் இருக்க வேண்டிய இடம் எங்கே?
மலர்கள் இருக்க வேண்டிய இடம் எங்கே?
ஆமாங்க,
முழிக்கிறா முழிக்கிறா.
மலர்கள் இருக்க வேண்டிய இடம், மலர்கள் இருக்க வேண்டிய இடம் எங்கே?
என்ன வரல, என்ன கேட்டுங்கிறீங்க?
மலர்கள் இருக்க வேண்டிய இடம். ஒரு பெண்ணின் கூந்தலில்.
அதற்கு விளக்கம்.
அதற்கு விளக்கம். மலர் எங்கே பூக்கிறது?
எங்கே?
செடியில் தான் பூக்கிறது.
ஆமாம், தராது.
அதில் எந்த பெருமை வருமா? மலரை பறித்து ஆரமாக தொடுத்து அதை கொண்டு வந்து இதோ நின்று கொண்டிருக்க அழகு வாழ்ந்த பெண் அவருடைய தலையிலே அணிவித்தால் எப்படி இருக்கும்?
அழகா இருக்கும்.
இது சரியான பதில்.
நான் சொல்லலான்னு இருந்தேன்,
சரியா?
ஐயா, இரண்டாவது கேள்வி, மணிகள் இருக்க வேண்டிய இடம் எங்கே?
மணி மணி
ஆமாங்கி.
இதோ
ஆமா ஐயா,
மணிகள் இருக்க வேண்டிய இடம் எங்கே? மண்ணணி மணி மார்பில்.
அதற்கு விளக்கம்.
இதற்கு விளக்கம். மணி எங்க இருக்கிறது? சாதாரண ஒரு குறைக்காரன் வைத்திருக்கான்.
ஆமா, தராது.
அங்கிருந்தா பெருமருமா? அந்த மணியை கொண்டு வந்து ஆரமாக தொடுத்து இதோ அமர்ந்து கொண்டிருக்கிற மன்னர் அவருடைய மார் மீது அணிவித்தால் எப்படி இருக்கும்?
அழகா மின்னும்.
சரியா?
இரண்டாவது கேள்வி சரியானது.
நான் சொல்லி இருப்பேன்.